மந்திரங்கள்னாலே இணையதளத்தை திறந்தோம் அப்படின்னா 1 இல்ல 2 இல்ல ஓராயிரம் மந்திரங்கள் நமக்கு இருக்கும். சரி, நமக்கு இந்த மந்திரத்தை சொன்னா நல்லா இருக்குமா, அந்த மந்திரத்தை சொன்னா வாழ்க்கையில் நல்லது நடந்துராதா, வேற ஏதாவது மந்திரத்தை சொன்னா நம்ம வாழ்க்கையில ஏதாவது விடிவு காலம் வந்துராதா, இப்படின்னு தேடக்கூடியவங்களும் ஏகப்பட்ட பேர். இந்த மந்திரத்தை சொன்னா இன்னது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உபதேசம் கொடுக்கறவங்களுக்கும் உபதேசம் கொடுக்கறவங்களும் ஏகப்பட்ட பேர். இப்போ ஒரு குரு அப்படிங்கிறவர் ஒரு மந்திரத்தை எப்படி உபதேசமா கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு கணக்கே இருக்கு, பார்த்துக்கோங்க. நம்முடைய கர்ம கணக்குகளை, நம்முடைய தோஷ கணக்குகளை, நம்முடைய பாவ கணக்குகளை எல்லாம் சுத்தம் பண்ணி நம்ம வாழ்க்கையில ஒரு புதிய ஒரு அடையாளத்தை உண்டு பண்ணி கொடுக்கும் இந்த வகை மந்திரங்கள் சுத்தி மந்திரங்கள். இன்னொரு மந்திரம் சத்திய மந்திரம்னு ஒரு வகை. இது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாருக்கு என்ன கொடுத்தால் பலன் கிடைக்குங்கிற அந்த சீக்கிரட்டோட உபதேசம் கொடுக்கிற குரு முன்னால நாம உட்கார்ந்தோம்னா நம்ம கர்ம கணக்கு என்ன, எப்பேற்பட்ட தோஷ கணக்குன்னு விலகி வாழ்க்கை ஒரு டிஃப்ரெண்டான பாதையில போறதை உங்களால உடனே ஃபீல் பண்ண முடியும். அதுக்கு பேர் தான் உபதேசம்.
வாழ்க்கையில் நிம்மதியும் நம்பிக்கையும் தேவைப்படுகிறதா? ஆன்மீகத்திற்கு அருகில் வர விரும்புகிறீர்களா?
Sitharyugam handicraft, ஆன்மீகமும் பாரம்பரியமும் கலந்த நம்பிக்கையின் இடம். இங்கே sitharyugam ஹேண்டிகிராஃப்ட்ஸ், கருங்காலி மாலை முதல் சக்தி வாய்ந்த எந்திரங்கள் வரை உங்கள் ஆன்மீக பயணத்திற்கு தேவையான அனைத்தும் ஒரே இடத்தில்.
வீட்டில் அமைதி வர வேண்டுமா? தொழில் வளர வேண்டும் என விருப்பமா? நீங்கள் தேடுவது எது இருந்தாலும் வழி இங்கேதான்.
இன்றே ஆர்டர் செய்யுங்கள். sitharyugam ஹேண்டிகிராஃப்ட், ஆன்மீகமும் பாரம்பரியமும் கலந்த நம்பிக்கையின் இடம்.
குருவே சரணம். மீண்டும் பழனி போகர் சித்தாந்த சபையிலிருந்து முனைவர் போகர் வசீகரன் உங்களோடு. இப்ப மந்திரங்கள்னாலே இணையதளத்தை திறந்தோம் அப்படின்னா 1 இல்ல 2 இல்ல ஓராயிரம் மந்திரங்கள் நமக்கு இருக்கும். சரி, நமக்கு இந்த மந்திரத்தை சொன்னா நல்லா இருக்குமா, அந்த மந்திரத்தை சொன்னா வாழ்க்கையில் நல்லது நடந்துராதா, வேற ஏதாவது மந்திரத்தை சொன்னா நம்ம வாழ்க்கையில ஏதாவது விடிவு காலம் வந்துராதா, இப்படின்னு தேடக்கூடியவங்களும் ஏகப்பட்ட பேர். இந்த மந்திரத்தை சொன்னா இன்னது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உபதேசம் கொடுக்கறவங்களுக்கும் உபதேசம் கொடுக்கறவங்களும் ஏகப்பட்ட பேர். இப்போ ஒரு குரு அப்படிங்கிறவர் ஒரு மந்திரத்தை எப்படி உபதேசமா கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு கணக்கே இருக்கு, பார்த்துக்கோங்க. முதல்ல மந்திரங்களை ஒரு 4 டைப்பா நம்ம பிரிக்கலாம். ஒண்ணு சித்தி மந்திரம், மற்றொன்று சுத்தி மந்திரம், மற்றொன்று சத்திய மந்திரம், மற்றொன்று நித்திய மந்திரம். சித்தி, சுத்தி, சத்திய, நித்திய அப்படின்னு 4 வெரைட்டியா பிரிக்க முடியும்.
ஒரு குருவோட வேலையே என்னன்னா, ஒரு சாதகன் முன்னால வந்து உட்கார்ந்தான் அப்படின்னா அவனுடைய தேவைகளுக்கு தகுந்தாற் போல உபதேசத்தை வந்து கொடுக்கணும். அதுதான் ஒரு குருவோட வேலை. இப்ப சித்தி மந்திரம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு ஒரு பர்டிகுலரா ஒரு வேலை, மகாலட்சுமிங்கிற ஒரு விஷயத்த நான் எனக்கு சித்தி பண்ணிக்கணும் அப்படின்னா அந்த ஒரு மந்திரத்தை எப்படி சொல்றது, எப்ப சொல்றது அப்படிங்கிற சீக்ரெட்டை அவனுக்கு ஓபன் பண்ணி கொடுத்து அந்த சித்திங்கிறத அடையிற வரைக்கும் முழுமைன்னு சொல்றது. அதை மகாலட்சுமி அப்படின்னா என்ன, பணத்துக்காக கேட்பீங்க. இந்த பணத்துல நான் முழுமை அடைஞ்சிட்டேன்னு சொல்ற வரைக்கும் பயன்படுத்துற ஒரு வகை மந்திரங்கள் இருக்கும், அதுக்கு பேர் சித்தி. இப்ப பணமா இருக்கலாம், இல்ல எதிரிகள்னு சொல்லலாம், இல்ல என்னுடைய பர்டிகுலரா எனக்குன்னு ஒரு தேவை இருக்கும், அந்த தேவைக்குன்னு ஒரு பிரயோகம் இருக்கும், அது பிரயோகம் அடைஞ்ச உடனே நான் அதுல முழுமை அடைஞ்சிட்டேன்னு சொல்ற மாதிரி இருக்கும், அதுக்கு பேர் சித்தி மந்திரம்னு பேரு. இன்னொரு வகை மந்திரம் சுத்தி மந்திரம்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப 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 சென்சிட்டிவானது. அதாவது நான் நிறைய தோஷங்கள் பண்ணியிருக்கேன், பிறவியிலேயே அது எனக்கு தோஷங்கள் இருக்கு, கர்ம வினைகள் இருக்குது, சாபங்களை நிறைய வாங்கியிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான நிலைகளை எல்லாம் சுத்தி செய்து கொடுப்பது சுத்தி வகை மந்திரம். உதாரணத்துக்கு சிவபாக்கியர் ஐயா சொன்ன மாதிரி ராம மந்திரம். இந்த ராம மந்திரம் வந்து கணக்குகளை எல்லாம் சுத்தம் பண்ணி கொடுக்கும். அது கர்ம கணக்கா இருந்தாலும் சரி, பிறவி கணக்கா இருந்தாலும் சரி, அது என்ன பண்ணுன்னா சுத்தி பண்ணி கொடுக்கும். இந்த வகை மந்திரங்களை ஒரு சாதகனுக்கு எப்படி கொடுக்கணும், எப்ப கொடுக்கணும், எப்படி கொடுத்தா அது பலனை கொடுக்கும்னு தெரிஞ்சு கொடுக்குறோம் பாருங்க. இந்த வகை மந்திரங்களுக்கு பேரு சுத்தி மந்திரம்னு பேரு. இது என்ன வேலையை செய்யும் தெரியுமா? நம்முடைய கர்ம கணக்குகளை, நம்முடைய தோஷ கணக்குகளை, நம்முடைய பாவ கணக்குகளை எல்லாம் வந்து சுத்தம் பண்ணி நம்ம வாழ்க்கையில ஒரு புதிய ஒரு அடையாளத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். இந்த வகை மந்திரங்கள் சுத்தி மந்திரங்கள். இன்னொரு மந்திரம் சத்திய மந்திரம்னு ஒரு வகை. இது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வாய் துடுக்கா வந்து முன்னோர்களை, இஷ்ட தெய்வம், குல தெய்வங்களை, அல்லது முனிவர்களை, அல்லது உபதேசம் கொடுத்த குருமார்களை நாம நிந்தனை செய்திருப்பது. இந்த நிந்தனை செய்தோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுதான் தோஷமா மாறிடுறது. இந்த மாதிரி குருமார்களால் ஏற்பட்ட சாபங்களை, தோஷங்களை நிவர்த்தி செய்வதற்கு பயன்படுத்தக்கூடிய மந்திர வகைகளுக்கு சத்திய வகை மந்திரம்னு பேரு. ஏன்னா நம்மெல்லாம் அந்த தோஷத்தை வாங்கியிருந்தோம்னா வாழ்க்கையில அடுத்த கட்ட முயற்சிகள் நடக்கவே நடக்காது. அந்த மாதிரி மந்திரங்கள். இப்போ உதாரணத்துக்கு ரீங் அப்படிங்கிற பீஜம், இங்குல முடியிற ரீங், இது ஒரு வகை மந்திரம். அடுத்தது நித்திய மந்திரம். இப்பிறவிக்கான தோஷத்தை விலக்குவதற்கு என்ன செய்யறது? ஐயோ நான் இனிமே பிறக்கவே கூடாது, இனிமே எனக்கு இறப்பே இருக்கக்கூடாதுன்னு நினைச்சு, அது நித்திய வகை மந்திரம். இந்த மாதிரி ஒரு மந்திரம் எப்படி உபதேசமாக கொடுக்க வேண்டும், அதை எப்பொழுது கொடுக்க வேண்டும்ங்கிற முறையை ஒரு நல்ல குருவின் முன்னால் இருந்து தன்னுடைய தேவையை அனுசரித்து நாம பெறுகிறோமே, அதற்கு பேர் தான் உபதேசம்னு பேரு.
இதுல நம்ம சபை வந்து பாத்தீங்கன்னா எல்லா உபதேசங்களிலும் ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை கையில் எடுக்கும். சித்திங்கிறத தூக்கிடுவோம். சுத்தி, சத்திய, நித்திய, குருமார்களால் ஏற்பட்ட தோஷம், நம்முடைய பிறவி கடன்கள், கர்ம கணக்குகள், தோஷங்கள், இதை விளக்குறதுக்கான சயின்ஸை சொல்றதுல நம்ம சபை எக்ஸ்பர்ட். மொத்தத்துல ஒரு விஷயத்தை யாருக்கு என்ன கொடுத்தால் பலன் கிடைக்குங்கிற அந்த சீக்கிரட்டோட உபதேசம் கொடுக்கிற குரு முன்னால நாம உட்கார்ந்தோம்னா நம்ம கர்ம கணக்கு என்ன, எப்பேற்பட்ட தோஷ கணக்குன்னு விலகி வாழ்க்கை ஒரு டிஃப்ரெண்டான பாதையில போறதை உங்களால உடனே ஃபீல் பண்ண முடியும். அதுக்கு பேர் தான் உபதேசம். ஸோ முதல்ல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு முடிவு பண்ணுங்க. அதுக்கான உபதேசம் எங்க இருக்குன்னு முடிவு பண்ணுங்க. நல்ல குருவை செலக்ட் பண்ணுங்க. நல்ல உபதேசத்தை வாங்க. வாழ்க்கையை அப்படியே ஜம்முன்னு கொண்டாட்டமா வாழுங்க. குருவே சரணம்.
வாழ்க்கையில் நிம்மதியும் நம்பிக்கையும் தேவைப்படுகிறதா? ஆன்மீகத்திற்கு அருகில் வர விரும்புகிறீர்களா?
Sitharyugam ஹேண்டிகிராஃப்ட், ஆன்மீகமும் பாரம்பரியமும் கலந்த நம்பிக்கையின் இடம். இங்கே sitharyugam ஹேண்டிகிராஃப்ட்ஸ், கருங்காலி மாலை முதல் சக்தி வாய்ந்த எந்திரங்கள் வரை உங்கள் ஆன்மீக பயணத்திற்கு தேவையான அனைத்தும் ஒரே இடத்தில்.
வீட்டில் அமைதி வர வேண்டுமா? தொழில் வளர வேண்டும் என விருப்பமா? நீங்கள் தேடுவது எது இருந்தாலும் வழி இங்கேதான்.
இன்றே ஆர்டர் செய்யுங்கள். sitharyugam ஹேண்டிகிராஃப்ட், ஆன்மீகமும் பாரம்பரியமும் கலந்த நம்பிக்கையின் இடம்.